சகோதரர்களே, எதிர்காலத்திலே வரக்கூடிய உலக மகா யுத்தம், அதாவது இரண்டு யுத்தங்கள், உலக மகா யுத்தங்கள் நடந்திருக்கிறது. இனிமேல் வருவது கடைசியாக உலகத்தின் அழிவு, உலகம் முடிய போகிறதுக்கான முன்பாக நடக்கக்கூடிய யுத்தமாக பரிசுத்த வேதமாகிய பைபிளிலே கூறப்பட்டிருக்கிறது. அதிலே எசேக்கியேலுடைய புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய கோகு தேசத்தானானுக்கு கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால் என்று தேவன் ஆரம்பிக்கிறார். மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன் அப்படி என்று ஆரம்பிக்கிறார்கள். இந்த மேசேக் இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால், மேசேக் தூபால் என்கிற பட்டணம் இன்றைய ரஷ்யாவிலே இருக்கிறது. ரஷ்யா இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வரும் என்று பரிசுத்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களோட யார் கூட கூட வருவார் என்று சொன்னால், மூன்றாவது ஐந்தாவது வசனத்திலே நன்றாய் கவனிங்கள், பெர்சியரும் எத்தியோப்பியரும் லீபியா யரும் இருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் கேடகம் பிடித்து தலை சீராவும் தரித்து ஹெல்மெட் தரித்திருப்பார்கள். கோமேரும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் வட திசையில் உள்ள தொகர்மா, அதாவது துருக்கி தேசத்தாரும் அவர்கள் எல்லாருடைய இராணுவங்களுமாகிய திரளான ஜனங்கள் உன்னுடனே வருவார்கள் என்று இருப்பார்கள் என்று சொல்வார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ ஆயத்தப்பண்ணு, உன்னுடைய உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலா காவலாளனாய் இரு. அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இஸ்ரவேல் தேசத்துக்கு ஆதரவாக யார் வருவார்கள் என்று சொன்னால், சேபா தேசத்தாரும், அதாவது கேஎஸ்ஏ சவுதி அரேபியா, தேதான் ஒமான், தர்சீசின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும். தர்சீஸ் என்றால் இன்றைய இங்கிலாந்து, அவனுடைய பாலசிங்கங்கள் என்பது அமெரிக்கா, அதாவது இங்கிலாந்திலிருந்து பிரிந்து ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா போன்ற ஆங்கிலம் பேசுகிற நாடுகள், அதோடு கூட இருக்கக்கூடிய பிரான்ஸ் போன்ற மற்ற நாடுகளும். ஹல்லேலூயா. ஆகவே இந்த யுத்தம் வெகு சீக்கிரத்திலே நடக்கப் போகிறது. இதை நீங்கள் நன்றாக கவனியுங்கள்.